வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். முன்பகுதிகளில் அறமகளிர்களின் அங்கங்களையும் ஆடல்களையும் வர்ணித்த நக்கீரர் இப்போது பேய்மகளையும் வர்ணித்தார். இரண்டையும் அருகருகே வைத்து பார்க்கும்போதுதான் ஒன்றன் பெருமையும் மற்றதன் சிறுமையும் நன்கு விளங்குகின்றன. அதற்கு பிறகு வேலின் பராக்கிரமத்தை பற்றி கூறினார். இவ்வாறு பேய்மகள் ஒருத்தியின் ஆடலை காட்டிய முகத்தினால் வேறு பல பேய்மகளிரும் இப்படியே ஆடி ஆனந்தம் அடைந்தனர் என்பதை குறிப்பாக உணர செய்கிறார். துணங்களை கூத்து என்பது கையை கோத்து கொண்டு பலர் ஆடும் ஆட்டமாகும். சூரன் குதிரை முகமும் மனித உருவமும் இணைந்த பெரிய உடம்பை உடையவன் என்பது பழைய வரலாறு. அந்த பெரிய உடம்பு போர்க்களத்தில் வான் வரை நின்று போர் செய்தது. முருகன் ஆறு திருமுகங்களுடன் வெவ்வேறு வகையில் சென்று பெரும் போர் செய்தான். அந்த நேரத்தில் அவுணர்கள் எல்லாம் சேர்ந்து சூரபத்மாவை தலைவனாக கொண்டு போரிட்டார்கள். பின்பு சூரன் மாமரமாக மாறி கடலுள் புகுந்தான். அப்போது தன்னுடைய வேலை ஏவி முருகன் அந்த மாமரத்தை தடிந்தான். அந்த மரம் தலை கீழாக நின்றதாம். காய் கனி கொம்பு எல்லாம் கீழாகவும் வேர் மேலாகவும் இருந்தனவாம். அசுரர்கள் எதிலும் தலைகீழாக நிற்பவர்கள்தான் என்ற கருத்தை இது காட்டுகிறது. அத்தகைய மாமரத்தை தடிந்து, அதாவது அழித்து, அவனருடைய வெற்றியெல்லாம் அடங்கும்படியாக செய்தவன் முருகப்பெருமான். ஷேய் என்னும் பெயரை உடையவன் அவன். சிவந்த நிறமுடையவன். அவன் புகழ் இன்னதென்று வரையறுத்து சொல்ல ஒண்ணாதது. அவன் கையில் ஏந்தி கொண்டிருக்கும் வேலின் புகழும் அத்தகையது. இவ்வாறு சூரபத்மாவை அழித்த சிவந்த வேல் இறைவன் கையில் உள்ளது என்கிறார் நக்கீரர். எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். இரு பேர் உருவின் ஒரு பேர் யாக்கை அரு வேறு வகையின் அஞ்சு வர மண்டி அவுணர் நல் வலம் அடங்க கவிழ் இணர் மா முதல் தடிந்த மறு இல் கொற்றத்து எய்யா நல் இசை செவ்வேல் ஷேஐ. இதன் பொருளை பார்க்கலாமா? குதிரையும் மனிதனுமாகிய இரண்டு பெரிய உருவம் இணைந்த ஒரு பெரிய சூரனுடைய உடம்பை ஆறு வேறு திரு உருவங்களுடன் அவன் அஞ்சும்படி மேற்சென்று அசுரர்களுடைய மிக்க வலிமையெல்லாம் அடங்கும்படி கவிழ்ந்திருக்கும் கொத்துக்களையுடைய மாமரத்தின் அடிமரத்தை பிளந்த குற்றமில்லாத வெற்றியை உடைய அறிய முடியாத நல்ல புகழை உடைய செவ்வேலை உடைய முருகனுடைய திருவடி என்று பின்னாலே இணைக்கிறார் நக்கீரர் பெருமான்.
முருகப்பெருமானை பற்றிய கதைகள் பல பழங்காலம் முதற்கொண்டே வழங்கி வருகின்றன. காலம் மாற மாற வெவ்வேறு கதைகள் பக்தரிடத்தில் உலவுகின்றன. பழங்கால நூல்களில் இந்த மாமரத்தை பற்றின செய்தி ஒன்று காணப்படுகிறது. அசுரர்கள் எல்லாம் சேர்ந்து தங்களுக்கு பலமாக ஒரு மாமரத்தை வைத்திருந்தார்கள் என்றும், தம்முடைய மந்திர சக்தியால் அதனை காப்பாற்றி வந்தார்கள் என்றும், அது சூரனுக்கு உயிர் நிலையாக இருந்தது என்றும், அதனை முருகப்பெருமான் வேலால் பிளந்தான் என்றும் அந்த வரலாறு கூறுகிறது. பழங்கால மன்னர்கள் தங்களுக்குரிய காவல் மரம் ஒன்றை வளர்த்து வந்தார்கள். அதை கண்ணினும் உயிரினும் சிறப்பாக கருதி பாதுகாத்து வந்தார்கள். அவர்களுக்கே உரியதாக அது இருந்தது. பகைவர்கள் போரிடும்போது அந்த மன்னர்களின் காவல் மரத்தை வெட்டி தங்கள் வெற்றியை நிலைநாட்டுவார்கள். யாருடைய காவல் மரத்தை? பகைவர்களுடைய காவல் மரத்தை வெட்டி விடுவார்கள். அந்த காவல் மரத்தால் முரசு செய்வதும் உண்டு. சங்க காலத்து நூல்களில் காவல் மரங்களை பற்றிய செய்திகள் பல உள்ளன. சூரபத்மன் என்ற அசுர மன்னனுக்கு காவல் மரமாக எது இருந்தது? மாமரம் இருந்தது. பகை அரசனுடைய காவல் மரத்தை தடிவது போல முருகன் தன் பகைவனாகிய சூரனது காவல் மரத்தை தடிந்து, அதாவது அழித்து வெற்றியை நிலைநாட்டினான் என்பது பழைய மரபுக்கு ஒத்த செய்தி. எப்படியாக இருந்தாலும் முருகப்பெருமான் மாமரத்தை வெட்டி வெற்றி பெற்றது பழமைக்கும் புதுமைக்கும் பொதுவான செய்தியாக இருக்கிறது. வேலினுடைய பெருமையை சொல்லும் வாயிலாக சூரனுடைய சங்காரத்தை இங்கே நக்கீரர் எடுத்து ஓதினார். ஆக முருகப்பெருமானுடைய அங்கங்களை சொல்லி அவனுடைய திருக்கரத்தில் உள்ள வேலாயுதத்தை பற்றியும் சொல்லிவிட்டார். இனிமேல் என்ன செய்ய போகிறார்? புலவனை ஆற்றுப்படுத்தும் பகுதி வருகிறது. அப்படி சொல்லப் போகிறார். இதுவரைக்கும் முருகனை பற்றிய செய்தியை பொதுவாக சொன்னார். அத்தகைய முருகனிடத்தில் அன்பு பூண்டு அவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று விரும்பும் ஒரு புலவனை பார்த்து முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்ற மற்றொரு புலவன் ஒருவன் இவ்வாறு சென்றால் முருகப்பெருமானை கண்டு இன்புறலாம் என்று சொல்லும் வகையில் அமைந்திருக்கிறது திருமுருகாற்றுப்படை. அதற்கு ஏற்றபடி இதுவரைக்கும் முருகனை வர்ணித்த புலவர் இனி எதிர் நின்ற புலவனை பார்த்து அவன் புறப்பட்டதை பாராட்டி ஆற்றுப்படுத்த தொடங்குகிறார். இது ஒரு நல்ல பயணமாக அமையட்டும். தேசு பொருந்திய திருவுருவம், அடைந்தாரை காக்கும் அரணமாகிய திருவடி, தீயவரை அழிக்கும் திருத்தோள், தேவயானியாகிய கற்புடை தேவி அமர்ந்த பக்கம், கடம்ப மாலை அணிந்த திருமார்பு, காந்தளம் கண்ணியை அணிந்த திருமுடி, சூரனை அழித்த சுடர்வேல், இவற்றோடு விளங்குகிற செவ்வண்ண பெருமானாகிய முருகனுடைய புகழ் சொல்லில் அடங்குமா? அறிந்து கொள்ளத்தான் முடியுமா? அவன் யாரும் அறிய முடியாத பெரும் புகழை உடையவன்.
எய்யா நல் இசை செவ்வேர் சேய், அதாவது அறிய முடியாத நல்ல புகழையும் சிவந்த வேலையும் உடைய முருகன் என்கிறார். இந்த கோலத்தோடு விளங்கும் முருகனுடைய திருவடியை பற்றி கொண்டு நலம் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஒரு புலவன் புறப்படுகிறானாம். ஆசை இருக்கிறதே அன்றி வழி தெரியாமல் திண்டாடுகிறான். ஆறு இன்னதென்று, ஆறு என்றால் வழி, ஆறு இன்னதென்று தெரியாதவனுக்கு இதுதான் வழி என்று காட்ட முன்வருகிறார் நக்கீரர். நாமும் அந்த வழி செல்வோமா? முருகன் திருவருளை பெற வேண்டும் என்று ஒருத்தன் விரும்புகிறான். அப்படி விரும்பி புறப்பட்டவனே வழிகாட்டும் புலவர் அவனை தட்டி கொடுக்கிறாராம். இது பெருந்தன்மை உள்ளவர்களின் இயல்பு. நீயா முருகனை காணப்போகிறாய்? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? தானம் செய்தாயா? தவம் செய்தாயா? பொறிப்புலன்களை அடக்கினாயா என்று கேட்டு அச்சுறுத்தி கேட்பவனை நமக்கும் முருகன் அருளுக்கும் நெடும் தூரம் என்று எண்ணும்படி செய்திருக்கலாம் அல்லவா? அப்படி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். கடவுளை தொழுவதும் பூஜை பண்ணுவதும் பாடுவதும் தங்களுக்கே உரிய தனி உரிமை என்றும் நினைக்கிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். இறைவனைப் போல யாவருக்கும் இரங்கும் கருணையாளன் யாரும் இல்லை. அவனுக்கு வேண்டாதவர் யாரும் இல்லை. கடவுள் இல்லை என்று சொல்கிறவர்களுக்கும் வேண்டிய வாழ்வை அளிக்கும் பரம தயாளு அவன். அவனுடைய அருள் பெற்ற பெரியவர்களுக்கு உலகமெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்ற கருணையே மீதூர்ந்து நிற்கும். வையகம் துயர் தீர்கவே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் என்று ஞான சம்பந்த பெருமாள் திருவாய் மலர்ந்து அருளினார். ஆகவே இறைவனை நாடி செல்பவர்களுக்கு ஊக்கம் ஊட்டி நல்வழிப்படுத்துவது அவர்களுடைய இயல்பு. இங்கே நக்கீரர் என்ன செய்கிறார்? முருகனை காணச் செல்லும் புலவனுக்கு ஊக்கம் உண்டாகும் வகையில் அவர் பேசுகிறார். அப்பா, நீ நல்ல காரியம் செய்தாய். நன்மையையே விரும்பி இப்படி ஒரு குறிக்கோளை நீ மேற்கொண்டாயே, நல்லது. உன் நலம் புரி கொள்கை பாராட்டுவதற்கு உரியது, மிக்க மகிழ்ச்சி என்று முதலில் சொல்கிறார். அப்பால் அவனுடைய உறுதியை பாராட்டுகிறார். நலத்தை பெற வேண்டும் என்னும் ஆசை யாவருக்கும் இருக்கிறது. அதற்குரிய வழி இன்னதென்று பெரியவர்கள் சொல்ல கேட்கிறோம். அந்த வழியில் செல்பவர்களை கண்டால் பாராட்ட தயாராக இருக்கிறோம். ஆனால் அந்த காரியத்தை நாமே செய்ய முன்வருவதில்லை. இது பெரிய விசித்திரம் அல்லவா? இந்த உடம்பு நிலையாது என்பது யாவருக்கும் தெரியும். இந்த உடம்பு நீர்க்குமிழி போன்றது. இந்த வாழ்க்கையின் இறுதியில் மரணம் சம்பவிக்கும் என்பதும் யாவருக்கும் தெரிந்த செய்திதான். எப்போதும் போல் உண்டும் உடுத்தும் புலன்களுக்குரிய இன்பத்தை நுகர்ந்தும் உறங்கியும் வாழ்ந்து வந்தால் நாம் முன்னேற முடியாது. மரண துன்பத்தை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியாது என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த உலகியல் முயற்சிகளை விட்டோ அல்லது இவற்றிற்கு இடையிலோ இறைவன் அருளை பெற தீவிரமாக ஏதும் நாம் செய்வதில்லை. ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? அப்படி செய்யவில்லை. நமக்கு எப்போதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினால் அது புராண வைராகியமாகவும் பிரசவ வைராகியமாகவும் சிறிது நேரம் இருந்து பிறகு மறைந்து போகிறது. பழையபடி எப்போதும் உள்ள வாசனைகள் வந்து கப்பிக்கொள்கின்றன. ஆகவே நலத்தை விரும்பும் எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த துறையில் செயலாற்ற வேண்டும். எண்ணுகிறவர்களே குறைவுதான், அவர்களிலும் செயலில் புகுபவர்கள் மிக மிக குறைவு. இந்த உண்மையை உணர்ந்து வழிகாட்ட புகுந்த புலவர் பெருமான், அப்பா உன் கொள்கை நல்லதுதான், அதற்கு மேல் நீ துணிந்து அந்த கொள்கையின்படி நடக்க துணிந்தாயே, அது மிக மிக நல்லது என்கிறார். நம்மிடத்தில் அனாதி காலமாக உள்ள வாசனைகள் எளிதில் நீங்குவதில்லை. பிரபஞ்ச வாசனை சேராக நம்மிடம் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை இறைவன் அன்பு நீரில் கழுவிக்கொள்ள வகை உண்டு. அப்படி கழுவிக்கொள்ள துணையாக இருக்க வேண்டும் என்றே இறைவன் இந்த உடம்பையும் இதில் பல நுட்பமான கரணங்களையும் பூமியையும் போகத்தையும் தந்திருக்கிறான். நீராடப் போய் சேற்றை பூசிக்கொண்ட கதையாக இந்த வசதிகளை வைத்துக்கொண்டு இறைவனுக்கு தொண்டு பூண்டு வாழ்வதை விட்டுவிட்டு நாம் என்ன செய்கிறோம்? மீண்டும் பிரபஞ்ச வாசனையை மிகுதிப்படுத்திக் கொள்கிறோம். இறைவன் திருவருள் நம்மை இந்த பிரபஞ்ச சேற்றினின்றும் மீட்க வேண்டும். அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தின் முதற்பாட்டில் இறைவன் தமக்கு பிரபஞ்ச சேற்றை நீக்குவித்தான் என்று பாடுகிறார். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னே பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. எவ்வளவு அழகான திருவாக்கு பாருங்கள். நம்மை தடைக்குள் அகப்படுத்தி வைத்திருக்கும் இந்த பிரபஞ்சத்தை விடுவதற்கு நாம் சித்தமாகவே இல்லை. அதில் வாழத்தான் ஆசை ஆசைப்படுகிறோம். இந்த உடம்பை நாம் கட்டுப்படுத்தாமல் உடம்புக்கும் இந்திரியங்களுக்கும் மனத்துக்கும் அடிமையாகிவிட்டோம். இந்த தொடர்பை விடுவதற்கு நமக்கு மனமே வருவதில்லை. சில பேர்களுக்கு தம் வீட்டில் தூங்கினால்தான் தூக்கம் வரும். வேறு இடங்களுக்கு சென்று படுத்தால் நல்ல தூக்கம் வருவதில்லை. நம் உடம்பு, நம் வீடு, நம் ஊர், நம் மனிதர்கள் என்ற சூழ்நிலை நம்மினம் வேறின்றி இணைந்திருக்கின்றன. அவற்றை உதறித்தள்ளும் எண்ணம் நமக்கு வருவதே இல்லை. ஒரு கால் வந்தாலும் உறுதியாக நிற்பதில்லை. பழகின இடத்தை விட்டு பூனை செல்லாது என்று கூறுவார்கள். நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். நாம் பல பிறவிகளில் பிறந்து பிறந்து பழகி போன இடம் பிரபஞ்சம். இதை விட்டுவிட நமக்கு என்றும் மனம் வருவதில்லை. ஆனால் இதனினும் சிறந்த இடம் ஒன்று கிடைத்தால், அப்படி கிடைத்தால் கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை ஒருவனுக்கு உண்டானால் எதையும் விட்டு விடுவான். இந்த நாட்டில் பெண்களின் வாழ்க்கையை பார்க்கலாம். தந்தை வீட்டில் எல்லா வகையான வசதிகளுடனும் வாழ்கிறாள் பெண்.
தாயையும் தந்தையும் விட்டு பிரிகிறதே இல்லை. எப்பொழுதுமே செல்லமாக வளர்கிறாள். எங்கே போனாலும் தாயோடு தான் செல்கிறாள். அவளுக்கு திருமணம் ஆகின்றது. அப்பால் கணவனோடு அவள் வாழ புறப்பட்டு விடுகிறாள். தாய் தந்தையரிடம் எவ்வளவு பற்றுடையவளாக இருந்தாலும் இப்போது கணவன் வீட்டுக்கு போய் வாழ வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நிற்கிறது. கணவனிடம் உள்ள காதல் பழைய பற்றையெல்லாம் போக்கிவிடுகிறது. அவ்வளவு காலம் பழகிய உறவினர்களையும் தாய் தந்தையரையும் இடத்தையும் விட்டுவிட்டு இதுகாரும் பழகி அறியாத ஆடவனோடு வாழப்போகிறாள். அவ்வண்ணமே ஆண்டவனிடம் காதல் மீதூர்ந்தால் எந்த பற்றையும் விடும் உறுதி வந்துவிடும். அவை தாமே நழுவிவிடும். இப்பொழுது ஒரு புலவன் தான் பல காலம் பயின்று வாழ்ந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வேறு இடம் சென்று தங்கிவிடும் துணிவோடு செல்கிறான். அவன் எதை பற்றி கொள்கிறான் என்பதை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.